கடலூர் மாவட்டம் வேப்பூரில் பல ஏக்கரில் பயிரிடப்பட்ட பயிர்கள் மழைநீரில் மூழ்கியதால் விவசாயிகள் வேதனை அடைந்துள்ளனர். எஸ்.நரையூர், சிறுபாக்கம், மாங்குளம் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் பல ஏக்கரில் மக்காச்சோளம், மரவள்ளி கிழங்கு, மஞ்சள் மற்றும் நெல் உள்ளிட்ட பயிர்கள் பயிர் செய்யப்பட்டன. இந்நிலையில் தொடர் மழையால் பயிர்கள் நீரில் மூழ்கி அழுகும் நிலை ஏற்பட்டுள்ளதால் விவசாயிகள் வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டுள்ளதாக வேதனை தெரிவித்தனர். மேலும் பயிர் பாதிப்பை கணக்கிட்டு உரிய நிவாரணம் வழங்கவும் கோரிக்கை விடுத்தனர்.
எங்கள் இதில் வந்து இப்போ நாங்கள் வந்து மக்காசோளம், மரவள்ளி, நெல், மஞ்சள் 4 பயிர் வந்து எல்லாமே அறுவடை ஆகிற சூழ்நிலை வந்து இப்போ இருக்கிற டைமில் இந்த 2 நாள் தொடர் மழையில் எங்களால் வந்து எதுவும் பண்ண முடியல. மழை வெட்டி தண்ணி வெட்டி விட்டு வடிகாலில் தண்ணி வெளியே போகாமல் எல்லாமே அழுகிற நிலைமையில் இருக்குது. அதனால் அதிகாரிகள் வந்து ஆய்வு செய்து எங்களுக்கு உரிய இழப்பீடு தரணும்.
பெஞ்சல் புயல் மழை காரணமாக காஞ்சிபுரம் மாவட்டத்தில் பயிரிடப்பட்டிருந்த 1000 ஏக்கர் பரப்பளவிலான நெற்பயிர்கள் நீரில் மூழ்கி சேதமடைந்தன. ஊத்துக்காடு, பழைய சீவரம், பரந்தூர், முட்டவாக்கம், வட்டம்பாக்கம், கூத்தனூர் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் சுமார் 1000த்திற்கும் மேற்பட்ட ஏக்கரில் நெல் பயிரிடப்பட்டிருந்தது. தற்போது பெய்த மழையால் அறுவடைக்கு தயாராக இருந்த நெற்கதிர்கள் நனைந்து சேதமடைந்தன. நெல் பயிர்களை கணக்கெடுத்து பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு இழப்பீடு வழங்க வேண்டும் என விவசாயிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர். திருவள்ளூர் மாவட்டம் திருவாலங்காடு அருகே அறுவடைக்கு தயாராக இருந்த நெற்பயிர்கள் மழைநீரில் மூழ்கியதால் விவசாயிகள் வேதனை அடைந்துள்ளனர். வீரராகவபுரத்தில் சுமார் 200 ஏக்கரில் பயிரிடப்பட்ட நெற்பயிர்கள் தொடர் மழையால் நீரில் மூழ்கின. அறுவடைக்கு தயாராக இருந்த நெற்பயிர்கள் தண்ணீரில் மூழ்கியதால் அரசு உரிய இழப்பீடு தர வேண்டும் என விவசாயிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர். காஞ்சிபுரம் மாவட்டம் ஸ்ரீபெரும்புதூர் அருகே ஏரிகள் முழு கொள்ளளவை எட்டியுள்ளதால் கலிங்கு வழியாக உபரிநீர் வெளியேறி வருகிறது. காஞ்சிபுரம் மாவட்டத்தில் உள்ள ஸ்ரீபெரும்புதூர் ஏரி மற்றும் பிள்ளைப்பாக்கம் ஏரியில் கனமழை காரணமாக நீர்வரத்து அதிகரித்து ஏரியின் நீர்மட்டம் உயர்ந்து வருகிறது. இதனால் ஏரியின் பாதுகாப்பு கருதி வினாடிக்கு 100 கன அடி உபரி நீர் கலிங்கு வழியாக செம்பரம்பாக்கம் ஏரிக்கு வெளியேற்றப்பட்டு வருகிறது. உபரி நீர் ஆர்ப்பரித்து செல்வதால் சிறுவர்கள், வாலிபர்கள், இளைஞர்கள் மீன்பிடிக்கவோ செல்ஃபி எடுக்கவோ வேண்டாம் என நீர்வளத்துறை அதிகாரிகளும் போலீசாரும் அறிவுறுத்தியுள்ளனர். இருப்பினும் அந்த பகுதியைச் சேர்ந்தவர்கள் ஆபத்தை உணராமல் மீன்பிடித்தும் விளையாடிக் கொண்டும் இருக்கின்றனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.